Hello friends, welcome Sundar rabbit farm. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஏப்ரல் மே ஜூன் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்க போகுது. முயல்களுக்கு மழைக்காலம், பனிக்காலம், குளிர்காலம் இது எல்லாமே அது கடந்து வந்துடும். பட் இந்த வெயில் காலன்றப்ப அது கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம சில முன்னேற்பாடுகளை செஞ்சு வைக்கணும். முயல்களை பார்த்தீங்கன்னா அது இருக்கிற இடம் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் வெக்கையாகவும் வெயிலாகவும் இல்லாமல் ஹீட்டாகவும் இல்லாமல் அதை டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது என்ன விஷயம்னு நம்ம பார்க்கணும். ஸோ நீங்கள் முயலை வந்து இந்த மாதிரி ஹீட்டான பகுதியில் வச்சுருக்கீங்கன்னா அதை கரெக்டாக வேறு ஒரு நார்மலான ஒரு மோடுக்கு மாற்றி வச்சுருங்க. முயல் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா வெக்கை இல்லாமல் ஓரளவுக்கு அதுக்கு நமக்கு அங்கே நின்றோம்னா ஒரு வேர்க்காத மாதிரி அதோட இருக்கிற இடமும் நல்லா இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ வெக்கையை குறைக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் சிமெண்ட் சீட்டு போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த தென்னங்கீத்து தட்டி இருக்கு இல்லையா, அது தென்னங்கீத்து ஓலைகள் இது எல்லாத்தையும் வச்சு நம்ம அடைச்சி ஹீட்டை குறைக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேலே கம்பி மாதிரி அடைச்சி இந்த சீலிங்கில் போடுறாங்களா அது மாதிரி தர்மாக்கோலை வச்சு நம்ம சுற்றி அடைச்சி ஹீட்டை குறைக்கலாம். முயல் கூண்டுகளை சுற்றி நம்ம இந்த சணல் சாக்குகளை நனைச்சி போடுறது. அது போக நான் என்னோடய பண்ணையில் சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த போர்வை துண்டு இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம துணியெல்லாம் காய போடுறது. அது போக இந்த பழைய பழைய ஸ்க்ரீன் இருக்குது, அதில் தண்ணியை முக்கி இந்த காய போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவேன். என்னோடய பண்ணையை சுற்றியுமே வந்து தண்ணி தெளிச்சு விட்ருவேன் ஃபுல்லாகவே, காலையிலும் சரி சாயந்தரம் சரி. அதனால் எப்போயுமே அது ஒரு மாதிரி வெக்க அதிகம் இல்லாமல் ஒரு மாதிரி குளுமையாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் மரத்துக்கல்ல வச்சுருக்கனால எனக்கு பேலன்சிங்காக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ண பாருங்கள், அந்த இடத்த எப்படி நம்ம குளுமையாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெயில் காலில் பார்த்தீங்கன்னா முயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, கீரைகள் தான் நிறைய கிடைக்கும். அதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தர்பூசணி இந்த மாதிரி ஐட்டங்களை கொடுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும். அது போக உங்கள் முயல் பண்ணையில் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்போயுமே உள்ளே இருக்கணும். ஸோ இந்த டைமில் வந்து முயல் நல்லா தண்ணி குடிக்கும். ஸோ அதோட வெக்கையை வந்து பார்த்திங்கன்னா காதுகள் மூலமாகவும் யூரின் மூலமாக தான் வெளியேற்றும். ஸோ தண்ணி எப்போவுமே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். நீங்கள் தண்ணி வைக்கிற பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா முயல் எப்போவுமே படுத்தே இருக்கும். ஸோ தண்ணி வந்து குடிக்கிறது குடிக்கிறதுன்றது வேறு விஷயம், நல்லா தான் குடிக்கும் அது. நீங்கள் தண்ணி எப்போவுமே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மேபி நீங்கள் அடுக்கு முறையாக வச்சுருக்கீங்கன்னா அதோட தட்டுகளை வந்து தண்ணி ஊற்றி கழுவி விட்டு நீட்டாக வச்சுட்டீங்கன்னா அந்த ஈரப்பதம் அங்கேயே இருக்கிறனால காத்தோட்டமாக இருக்கும் போது அந்த ஹீட்டு குறைய அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அடசலாக வைக்காமல் நல்லா காற்று வந்து போகிற மாதிரி ஏர் சர்க்குலேஷனாக வைங்க. அது வந்து ஹீட்டை வந்து நல்லாவே கம்மி பண்ணும். உங்கள் முயலை வந்து டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குன்னா நீங்கள் குளுக்கோஸ் கலந்து வைக்கலாம். நீங்கள் நைட்டு நீங்கள் தண்ணி குளுக்கோஸ் கலந்து வைக்கிறீங்கன்னா காலையில் அந்த தண்ணியை மாற்றிடுங்க. அதே தண்ணியை ஒரு ரெண்டு மூணு நாள் வைக்காதீங்க, அதுவுமே இன்ஃபெக்ஷன் ஆயிரும். இப்போ நீங்கள் காலையில் வைக்கிறீங்கன்னா சாயந்தரம் அந்த தண்ணியை மாற்றி குளுக்கோஸ் கலந்து வச்சிங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் கலந்து வச்சிங்கன்னா நல்லா முயல் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். முயலை வந்து இந்த காலங்களில் வந்து நம்ம மேட்டிங் விட வேணாம். வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டு மாதம் வச்சுக்கோங்க. ஒரு மூணு மாதம் ஸ்கிப் பண்ணிட்டு மத் விட்டிங்கன்னா முயல்கள் வந்து மே அது தான் தன்னை வந்து இந்த ஹீட்லேருந்து கொண்டு வரதுக்கே கஷ்டப்படும். ஸோ இந்த டைம் மேட்டிங் விட்டிங்கன்னா மேட்டிங் ஒர்க் அவுட் ஆகாது, உங்களுக்கு கரு வந்து தங்காது, சீக்கிரம் கே அபார்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். குட்டிகள் போட்டாலும் அதை காப்பாற்றி கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். இந்த குட்டிகளை அதை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் மேட்டிங் விடாமல் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈல்டு நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி வந்து மேட்டிங் விட்டனால இப்போ குட்டிகள் போட்டுட்ருக்கு. அடுத்தது சேல்ஸ் அதுதான் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கப்புறம் மேட்டிங் பண்ண வேணான்ற பிளானில் இருக்கேன். ஸோ நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
முயலுக்கு தண்ணி வைக்கிறது சுத்தமாக இருக்கணும், அதோட கூண்டு சுத்தமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம ரெகுலராக பண்ணுறதை நம்ம கரெக்டாக ரெகுலர் பண்ணிக்கணும். வேறு வேறு ஏதாவது புது விஷயம் உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். முயல் வேணுன்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான், அதை நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வேணுன்ற முயலை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு குட்டியோ செமி அடல்ட்டோ என்ன இருக்கோ பார்த்து வாங்கிக்கலாம். எல்லாமே நம்ம தரமான முயல்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். முயல்களுக்கு இந்த லெமன் புழிஞ்சு ஜூஸ் மாதிரி வைக்கிறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் அதை பண்ணதில்லை. ஸோ நான் அதை கரெக்டாக உங்களுக்கு கேட்டு என்னென்னு அப்டேட் பண்ணுறேன். இந்த காலகட்டங்களில் அடர் தீவனம் எடுக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், முன்ன பின்ன இருக்கும். பட் நீங்கள் ஆனால் சாப்பாடு எப்பயுமே வைங்க. பசுந்தீவனம் உங்களுக்கு நிறையா கிடச்சுன்னா நீங்கள் வாழை இலை என்ன கிடைக்குதோ மாற்றி மாற்றி வச்சுட்டு வாங்க. இப்போ புல் உங்களுக்கு கிடைக்கலனாலும் பட் அப்படி இந்த தர்பூசணி நல்லா கிடச்சிட்டு தான் இருக்குது. அதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாலு நாள் போடலாம். குளுக்கோஸ் வந்து வாரத்துக்கு ஒரு மூணு நாள் தண்ணியில் கலந்து வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. முயல்களை நீங்கள் நே வெயிலில் வைக்கும் போதோ இல்லை அதுக்கு ஹீட் அதிகமாகிடுச்சோ பார்த்தீங்கன்னா வாயிலேருந்து வாணி மாதிரி வடிய ஆரம்பிச்சிடும். இதனால் அதை மூக்கை சுற்றி வாயை சுற்றி ஒரு மாதிரி அழகே இல்லாமல் ஒரு மாதிரி ஈரமாகவே இருக்கும். இதனால் அது சாப்பிட முடியாது. இந்த மாதிரி டைமிங்கில் வந்து ஹீட் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி முயலை நீங்கள் தனியாக ஒரு குளுமையான இடத்துல வச்சுட்டு குளுக்கோஸ் கலந்து வச்சுட்டு ரெகுலர் சாப்பாடு வச்சுட்டு வரும்போது சரியாகவே சீக்கிரம் சரியாயிரும். முயலை வந்து ஒரு ப்ரொடக்ஷனான ஒரு பொருளாக மட்டும் பார்க்காம அது உயிராக பார்த்து நீங்கள் ஒரு முயல் வச்சுருக்கீங்களோ, அஞ்சு முயல் வச்சுருக்கீங்களோ, ஒரு யூனிட் வச்சுருக்கீங்களோ, என்ன வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அதை எப்படி நல்லபடியாக கொண்டு போகணுன்றது மட்டும் கவனமாக இருங்க. ரெகுலராக பார்த்தீங்கன்னா காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துருவேன். முயலோட கூண்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு அது குட்டிகள் எப்படி இருக்குது, ஆண் முயல் எல்லாம் சாப்பிட்ருக்காங்களா, கிண்ணத்தெல்லாம் செக் பண்ணுறது, தண்ணி கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் பார்ப்பேன். அப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன இந்த விஷயத்தெல்லாம் செக் பண்ணிவிட்டு தண்ணி கம்மியாக இருந்தால் ஃபுல் பண்ணிடுவேன். வெயில் காலத்தில் இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா பகலில் ஃப்ரீ டைம்ஸில் எங்கள் அம்மாவெல்லாம் செக் பண்ண சொல்லிடுவேன். எல்லாமே சாப்பிட்ருக்கா, ஏதாவது குட்டிகள்லாம் எல்லாம் நல்லா இருக்கா என்ன ஏதாவது பார்க்கணும். இந்த டைமில் குட்டி போகிறதுனால பார்த்திங்கன்னா எறும்புகள் தொல்லை அதிகமாக இருக்கும். தண்ணி நம்ம ஊற்றுறதுனாலே அதை சுற்றி எறும்புகள் வரும். ஸோ அதுக்கு நம்ம வந்து எறும்பு சாப்பிக்ஸ்லாம் யூஸ் பண்ணிவிட்டு குட்டி போகிற முயலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம செக் பண்ணிக்கணும் எப்போவுமே. நம்ம முயல் பண்ணி அடிக்கடி விசிட் பண்ணுறது மூலமாக இந்த வெயில் காலத்தை நம்ம சீக்கிரமாக ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்ச வெயில் காலத்தில் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணுன்றதை நான் சொல்லிட்டேன். ஸோ வேறு எதுவும் சொல்லலைன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.